Bringing you the news from across Sri Lanka and around the world. Live from
Airtel 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே reload. Sunny detergent powder kilo 1 ரூபா 330. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
2022ஆம் ஆண்டு நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டியமையினாலேயே செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடிந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் ஆதரவு ரணிலுக்கு. சனத் நிஷாந்தவின் வெற்றிடத்தின் மூலம் பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்த ஜகத் பிரியங்கரவும் அரசாங்கத்துடன் இணைவு. பிரபா கணேசன் உள்ளிட்ட சிலர் சஜித்துக்கு ஆதரவு. கிராம உத்தியோகத்தர்கள் பணி பகிஷ்கரிப்பில் மக்கள் இன்றும் பாதிப்பு.
Sri Lanka decides.
2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட பாடுபட்டதன் மூலம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் திகதி ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு இந்நாட்டு மக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர விசேட அதிரடிப்படை நடவடிக்கை மையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர விசேட நடவடிக்கை மையத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கௌரவமாக வரவேற்கப்பட்டார். பெயர் பலகையை திரைநீக்கம் செய்து விசேட அதிரடிப்படை கட்டளை நடவடிக்கை மையத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி படையினரின் வீடுகளை நேரில் சென்று பார்வையிட்டார். பயங்கரவாதம் மற்றும் வன்முறை, தீவிரவாத தாக்குதல்கள், வன்முறை ஏற்படுத்தும் எதிர்ப்புகள், பணைய கைதிகள் தொடர்பான விடயங்கள் மற்றும் ஏனைய நெருக்கடிகள் உள்ளிட்ட பல்வேறு அவசர நிலைகளை கையாளும் பொறுப்பு இந்த பிரிவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையின் தற்போதைய தளபதி பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நினைவு பரிசில் ஒன்றை வழங்கினார்.
ඔබ සියලු දෙනා දන්නවා මම මේ අමාත්‍යාංශ බාර අරගෙන වැඩ කටයුතු කරගෙන යනකොට මෙම රජය විසින් මේ ජනාධිපති විශේෂ දේවල් පොලිසිය
போலீஸ் மா அதிபர் மற்றும் விசேட அதிரடிப்படை தளபதி ஆகியோருடன் சிங்கப்பூர் விஜயம் மேற்கொண்டிருந்த போது இவ்வாறானதொரு கட்டளை செயற்பாட்டு மையம் தொடர்பில் எமது கவனம் செலுத்தப்பட்டது. அங்கு சிங்கப்பூர் அரசாங்கம் அத்தகைய கட்டளை செயற்பாட்டு மைய செயன்முறையை விளக்கியது.
විශේෂ කාර්යභාරය. අපි සියලුම නිලධාරීන් ඇමති ජනාධිපතිතුමා නිලධාරීන්ගේ බටාර ඊට පස්සේ ආහාර හා නවාතැන් දීමනාව ලබා දුන්නා.
இது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்ட போது இலங்கையிலும் அவ்வாறானதொரு கட்டளை செயற்பாட்டு மையம் ஒன்றை ஆரம்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டது. மேலும் அதற்காக இந்த இடம் விசேட அதிரடிப்படையினருக்கு வழங்கப்பட்டது.
අපිට අවුරුදු 4කට ගන්න බැරුව තිබුණ ජීප් රථ 500ක් ලබා දුන්නා.
போலீஸ் வரலாற்றில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே போலீசாருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தார்.
මම හිතන්නේ මෑත ඉතිහාසයේ පොලිසියට වැඩිම වැඩක් කරපු ජනාධිපති කෙනෙක් ඉන්නවා නම් ඒ ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
මේ රටේ ජනාධිපතිවරණය සැප්තැම්බර් 21 වෙනිදා පවත්වනවා.
அடுத்த மாதத்தில் உங்களுக்கு இன்னும் ஒரு பாரிய பணியொன்று உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி இந்த தேர்தலை சட்டரீதியாக நடத்த வாய்ப்பளிப்பது போலீஸ் திணைக்களத்தின் கடமையாகும். ஜனாதிபதி என்ற வகையில் எனதும் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் கடமையும் அதுவாகும். அது மாத்திரமன்றி தேர்தலுக்கு பின்னரும் வன்முறை செயல்கள் நடப்பதற்கு இடமளிக்க கூடாது. நாம் அவற்றை நிறுத்த வேண்டும். இந்த தேர்தலுக்கு பிறகு எந்த வகையிலும் வன்முறைகள் நடைபெறக்கூடாது. இது குறித்து நாம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். நாட்டில் சட்டம் ஒழுங்கு பேணப்பட்டமையினாலேயே இன்று இந்த தேர்தலை நடத்த முடிந்துள்ளது. எமது அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட்டுள்ளதால் நாம் அரசியலமைப்பின் பிரகாரமே புதிய அரசாங்கத்தை நிறுவுவோம். எமது அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட்டுள்ளமையினால் நாம் அரசியலமைப்பின் பிரகாரமே புதிய அரசாங்கத்தை நிறுவுகின்றோம். 1931ஆம் ஆண்டு முதல் இலங்கை மாத்திரமே சர்வஜன வாக்குரிமை மற்றும் ஜனநாயகத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தியுள்ளது. மனிதுரிமை மீறல் உட்பட வேறு குற்றச்சாட்டுகளும் உள்ளன. ஆனால் இலங்கையில் மாத்திரமே இந்த ஜனநாயக முறைமை தொடர்கின்றது. இந்த பொறிமுறையை நாம் பாதுகாக்க வேண்டும். அதை ஒருபோதும் மீற இடமளிக்க கூடாது. அரசியல் கட்சிகளுக்கு இடையே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வெற்றி தோல்வியை ஏற்று வெற்றி பெற்றவரிடம் ஆட்சி கைமாற்றப்படுகின்றது. இந்த சூழ்நிலையால் தான் அது சாத்தியமாகின்றது. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டில் அரசாங்கம் கவலும் நிலை காணப்பட்டது. ஜனாதிபதி அலுவலகம், ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை ஆகியவற்றை ஆக்கிரமித்து பிரதமரின் தனிப்பட்ட இல்லத்துக்கு தீ வைத்து பிரதமர் அலுவலகத்தையும் ஆக்கிரமித்து பாராளுமன்றத்தை கைப்பற்றவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் முயன்றனர். ஆனால் எமது இராணுவம் உட்பட சட்டத்தை பாதுகாக்கும் அனைவரும் மேற்கொண்ட செயற்பாடுகளினால் அன்றைய தினம் பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதை தடுக்க முடிந்தது. நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தவும் வங்குரோத்து நிலையிலிருந்து காப்பாற்றவும் நான் அரசாங்கத்தை பொறுப்பேற்று தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். இதனால் இன்று நாட்டில் தேர்தலை நடத்த முடிந்துள்ளது. அதற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். ஆனால் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும் என்பதனை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
අද මේ ඡන්දේ තියෙන්නේ.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் கட்சி தாவல்கள் அல்லது வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்க முன்வருவோர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இன்றும் தமது கட்சியின் வேட்பாளருக்கு அல்லாது வேறு வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதாக சிலர் அறிவித்தனர். இதில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க முன்வந்தமை முக்கியத்துவம் பெறுகின்றது.
இன்றைய தாவல். கொழும்பு ஹுனுபிட்டிய கங்கா ராமய விகாரையின் சீமா மாலகயவில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் புரிந்துணர்வு ஆவணம் ஒன்றில் இன்று கைச்சாத்திட்டனர். சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ராஜித சேனாரத்னவிற்கு ஒத்துழைப்பு வழங்கும் சிலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
ජනාධිපතිවරණය සඳහා
ஜனாதிபதி தேர்தலில் நான் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க தீர்மானித்தேன். ஏன் அந்த தீர்மானம்? 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நமது பொருளாதாரம், அரசியல் ஆகிய இரண்டுமே வீழ்ச்சியடைந்தன. எமது நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய முன்னோக்கி செல்வதாக இருந்தால் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது மாத்திரம் அல்ல, எமது அரசியல் முறைமையையும் நாம் மாற்ற வேண்டியுள்ளது. இதனாலேயே நான் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்தேன். ராஜித சேனாரத்னவிடம் சமூகத்தை எவ்வாறு மாற்ற வேண்டும், எவ்வாறு எதிர்கால முன்னெடுப்புகள் அமைய வேண்டும் என்ற புரட்சிகர எண்ணங்கள் உள்ளதை நான் அறிவேன். நான் அதுக்கு இணக்கம் தெரிவிப்பதால் நான் அவருக்கு அழைப்பு விடுத்தேன். இங்கு இணைவதற்கு அவர் தீர்மானித்தார்.
මෙතෙන්ට එකතු වෙන්න කියලා.
தாம் மேற்கொண்ட தீர்மானத்திற்கான காரணங்கள் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இதன்போது தெளிவுபடுத்தினார்.
මේ යන ගමනක් නැවත්තලා
இந்த பயணத்தை நிறுத்தி நாம் அரசியல் கட்சி ஒன்றில் எமது அரசியல் தீர்மானங்களை எடுத்து நாடு வீழ்ச்சியடையும் பாவத்தின் பங்காளராக மாறுவதற்கு நான் விரும்பவில்லை. நான் சஜித் பிரேமதாசவை நேசிக்கிறேன். அவர் என்னை நேசிக்கிறார். எனது குடும்பத்தையும் நேசிக்கிறார். சஜித் பிரேமதாசவுடன் எனக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. அந்த கட்சியில் உள்ள தலைவர்களுடன் பிரச்சனை இல்லை. சஜித் பிரேமதாசவின் துணைவி சலனியுடன் எனக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. சஜித் பிரேமதாசவும் நானும் 2 மணித்தியாலங்களாக அறைக்குள் எவ்வித தொலைபேசி அழைப்புகளையும் ஏற்படுத்த முடியாது என கூறி 2 மணித்தியாலங்கள் கதைத்தோம். நான் கூற வேண்டிய அனைத்தையும் கூறினேன். அவர் செவிமடுத்தார். இறுதியில் என்னை செல்ல வேண்டாம் அமைச்சரே என கூறினார். என்னுடன் இருக்குமாறு கெஞ்சி கேட்கிறேன் என்றார். நான் கூறினேன், அப்படி கூற வேண்டாம், என் இதயம் கனக்கிறது. எமக்கிடையே கெஞ்சி கேட்பதற்கு ஒன்றுமில்லை. நாம் அரசியல் உரையாடல் மாத்திரமே செய்கிறோம். அப்படி கூறும்போது எனக்கு இலகுவாக இருந்தது. எனது உடம்பிற்கும் இலகுவாக இருந்தது. மகன் சத்துரவிற்கு தேசிய பட்டியலின் முதல் மூன்றில் ஒன்றை வழங்குவதாக அவர் கூறினார். நீங்கள் கேட்கும் எதை வேண்டுமானாலும் தருவதற்கு நான் தயார் என கூறினார். அவர் என்னை மிகவும் நேசிக்கிறார். நானும் அவரை அதிகம் நேசிக்கின்றேன். நாளை அவர் உள்ளிட்ட யார் என்னை தூற்றினாலும் நான் அவருக்கு எதிராக ஒரு வார்த்தையேனும் கூற மாட்டேன். நான் சஜித்தை நேசிக்கிறேன். அதனை விட நான் எனது தாய்நாட்டை நேசிக்கிறேன். நினைவில் கொள்ளுங்கள், இன்றிரவு முதல் நான் முழு நேரமும் ஜனாதிபதியை தேர்தல் வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்காக எனது நேரத்தையும் உழைப்பையும் வளத்தையும் செலவிட்டு தடைப்படாத பயணத்தை நான் தொடர்வேன். நினைவிற்கொள்ளுங்கள், செப்டம்பர் 21ஆம் தேதி நள்ளிரவின் பின்னர் வரும் தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும்.
ரணில் விக்ரமசிங்க இத்தனை லட்சம் வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி வரும். அந்த நீங்கள் ஆரவாரம் செய்யுங்கள். நான் களைப்படைந்திருப்பேன் என்பதால் வீட்டுக்கு சென்று நித்திரை செய்வேன்.
මං මාංශයට ගිහිල්ලා ගෙදර බුදිය ගන්නම්.
இதேவேளை Sri Lanka பொதுஜன பெரமுனவின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் பிரியங்கர ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். சனத் நிஷாந்தவின் திடீர் மரணத்தால் வெற்றிடமாக காணப்பட்ட பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு விமல் வீரவங்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஜகத் பிரியங்கர நியமிக்கப்பட்டார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை எதிர்வரும் 26ஆம் திகதி வெளியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
අපි
அனைத்தையும் தொகுத்து தேர்தல் விஞ்ஞாபனத்தை எதிர்வரும் 26ஆம் தேதி அன்று வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இந்த தேர்தலின் போது மறுபக்கத்தில் இருந்து ஒருவரை தமது பக்கத்திற்கு எடுப்பதற்கும், இங்கிருந்து ஒருவரை அங்கு எடுத்துக் கொள்வதற்கும், இங்கிருந்து ஒருவரை அங்கு போட்டுக் கொள்வதற்கும், அங்கிருந்து ஒருவரை இங்கு போட்டுக் கொள்ளவும் முயல்கின்றனர். இந்த கீழ்த்தரமான அரசியல் சூதாட்டம் தேசிய மக்கள் சக்தியில் இல்லை. ஆகவே அங்கேயும் இங்கேயும் தாவும் தவளைகளை போன்றிருக்கும் இந்த அரசியல் கலாச்சாரத்தை நாம் மாற்ற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி வெளியில் வரும்போது இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினரா என்பதை மக்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். மக்கள் மத்திக்கு சென்ற மக்களுக்கு பரிச்சயமான முகங்கள் இல்லை.
බැංකුවට මහ බැංකුවට ගහපු මූණ පුරුදු.
தற்போது அதிகம் பழக்கப்பட்ட முகங்கள் என்ன?
නේද? ආණ්ඩුවෙන් බාර් ලයිසන් ගන්න මූණ ටික පුරුදු.
மத்திய வங்கியை சூறையாடிய முகம் பழக்கப்பட்டது அல்லவா?
ආණ්ඩුවේ කොන්ත්‍රාත් වලින් හොරකම් කරන මූණ ටික පුරුදු.
அரசாங்கத்திடம் இருந்து பார் லைசன்ஸ் வாங்கும் முகங்கள் பழக்கப்பட்டவை.
සීනි බදු වංචාවෙන් සල්ලි බෙදාගත්ත ඒවා පුරුදු. මහ බැංකු වංචාවෙන් සල්ලි බෙදාගත්ත ඒවා පුරුදු.
அரசாங்கத்தின் ஒப்பந்தங்களில் திருடும் முகங்கள் பழக்கப்பட்டவை.
ඇයි මහ බැංකු ගනුදෙනු සිද්ධ වුණාට පස්සේ ඒ සඳහා පොතක් ලිවීමට ලක්ෂ 30ක් අහවල් කෙනා ගත්තා කියලා ඡායාරූපයත් එක්ක පත්තරේ ප්‍රධාන ප්‍රවෘත්තිය.
சீனி வரி மோசடியூடாக பணத்தை பகிர்ந்து கொண்டவர்கள் பழக்கப்பட்டவர்கள். மத்திய வங்கி மோசடியூடாக பணத்தை பறித்துக் கொண்டவர்கள் பழக்கப்பட்டவர்கள். ஏன் அந்த மத்திய வங்கி கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றதன் பின்னர் அது தொடர்பில் நூறொன்றை எழுதுவதற்கு 30 லட்சம் ரூபாவை ஒருவர் பெற்றதாக கூறி நிழற்படத்துடன் பத்திரிகையில் பிரதான செய்தி வந்தது.
ඒක ප්‍රවෘත්තියත් දකිනවා මූණත් දකිනවා. පුරුදු. මහජනයාගෙන් කප්පම් අරගෙන අවුරුදු 4කට ඇඟ බැඳ කියලා කෝටි 2.5ක් වන්දියක් ගෙවන්න ඕන කියලා මේ දඩයක් ගෙවන්න ලක්ෂ 20 මිලියන 20ක වන්දියක් ගෙවන්න තීරණය වුණා ප්‍රසන්න රණතුංග කියලා ලීඩ් නිවුස් එකක් එනවා ඔහුගේ ඡායාරූපයත් පුරුදුයි.
அப்படி செய்யும் போது செய்தியை காண்பார்கள், முகத்தையும் காண்பார்கள். மக்களிடம் கப்பம் பெற்று 4 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2.5 கோடி நட்ட ஈடும் 20 மில்லியன் ரூபாய் நட்ட ஈடும் செலுத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்ட பிரசன்ன ரணதுங்க என முக்கிய செய்தி அவரது நிழற்படத்தோடு வரும்போது அது பழக்கப்பட்ட முகமாக இருக்கும்.
බන්ධනාගාරයට පැනලා ඒ ඉන්න සිරකරුවන් එළියට අරගෙන පිස්තෝලේ ඔළුවට තියලා මරණීය තර්ජනය කරා කියලා ප්‍රවෘත්තියක් යනවා. රත්වත්තේ මූණත් වෙනවා පුරුදුයි. නාමල් රාජපක්ෂලා ඇතුළු කණ්ඩායමක් විශාල පිරිසක් මහා අධිකරණයට යනවා.
சிறைச்சாலைக்குள் நுழைந்து அங்கிருக்கும் சிறை கைதிகளை வெளியில் அழைத்து கைத்துப்பாக்கியை தலையில் வைத்து கொலை மிரட்டல் விடுத்தார் என்ற செய்தியுடன் ரத்தத்தேயின் முகமும் பிரசுரிக்கப்படுகிறது.
රිමාන්ඩ් නේද මා යොදාගෙන අත් දෙක උස්සගෙන ඔබගේ පුවත්පත්වල ඡායාරූප යනවා
பழக்கப்பட்ட முகமாக இருக்கும். நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவொன்று அதிகளவானவர்களுடன் மேல் நீதிமன்றத்துக்கு செல்கிறது. விளக்கமறியல் அல்லவா? கைவிலங்கிட்டு கைகளை உயர்த்தி இருக்கும் நிழற்படம் உங்களது பத்திரிகையில் பிரசுரமாகும். ஆகவே அவர்களின் அநேகமானவர்களின் முகங்கள் மக்களுக்கு குற்றங்களை இழைத்து மக்களின் பணத்தை வீண்விரயம் செய்ததாலேயே பழக்கப்பட்டுள்ளன. அவர்களை போன்று பழக்கப்பட்ட முகங்கள் எமது பக்கம் சற்று குறைவு, அது உண்மை.
ඒ නිසා ඔය ඒගොල්ලන්ගේ පුරුදු මූණු ගොඩක් පුරුදු වෙලා තියෙන ජනතාව අපරාධ කරලා මහජනයාගේ ධනය නාස්ති කරලා.
ஆனால் ஒரு கிராமத்தில் தேர்தல் பிரசாரம் செய்வதாக இருந்தால் அந்த கிராம சமூகம் அங்கீகரிக்கும் அந்த கிராமத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு அணி எமது தேர்தல் நடவடிக்கையோடு தொடர்புபட்டுள்ளது.
ඒ නිසා ඒ වගේ පුරුදු මූණු ටිකක් අඩුයි අපි. ඒ කියන්නේ හැබැයි ගමක කැන්වසින් ව්‍යාපාරිකයෙක් දෙනවා නම් ඒ ගමේ සමාජයේ පිළිගන්න ඒ ගමට බලපෑමක් කළ හැකි කණ්ඩායමක් අපේ මැතිවරණ ව්‍යාපාරයට සම්බන්ධ වෙලා ඉන්නවා.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று மாலை ருவான்வெலிசாவில் நடைபெற்ற வழிபாட்டு நிகழ்வில் கலந்து கொண்டார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டாளர்களினால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனுராதபுரம் மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
සික්ඛාපදං සමාදියාමි. සුරාමේරය මජ්ජපමා දට්ඨානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. ලම්පස.
இதேவேளை மனிதநேய மக்கள் கூட்டணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இன்று உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டது.
பிரபா கணேசன் தலைமையிலான மனிதநேய மக்கள் கூட்டணியில் பதிவு செய்யப்பட்ட 3 அரசியல் கட்சிகளும் 28 சிவில் அமைப்புகளும் அடங்குகின்றன. மனிதநேய மக்கள் கூட்டணி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் பிரபா கணேசன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதுடன் கூட்டணியின் ஏனைய கட்சித் தலைவர்களும் பொதுச் செயலாளர்களும் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இதில் கையொப்பமிட்டார்.
இன்று நாங்கள் மனிதநேய மக்கள் கூட்டணி சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கையை நாங்கள் கைசாத்திட்டு இருக்கின்றோம். இருந்தாலும் கூட இந்த உடன்படிக்கையுடன் நாங்கள் தூங்கிவிடக் கூடாது. மாறாக இன்று இரவு முதல் இவரது வெற்றிக்காக நாங்கள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை வரலாற்றிலே அதிகூடிய 25 லட்சம் வாக்குகளுக்கு அதிகமான வாக்குகளை பெற்று இவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் இரவும் பகலாக நாங்கள் உழைக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன்.
මම විශ්වාස කරනවා දිනෙන් දින මේ සංවිධාන වැඩි වෙයි.
நாளாந்தம் இந்த கூட்டணி பலம் பெறுகின்றது.
මොකද අපි මේ ගමන යන්නේ පැහැදිලි දර්ශනයක්, පැහැදිලි ඉලක්ක සහිත.
தெளிவான நோக்குடன் பயணிக்கின்றோம். அடுத்த மாதம் 21ஆம் தேதியின் பின்னர் நாம் உருவாக்கும் அரசாங்கத்தில் பதவிகளும் சலுகைகளும் கிடைக்கும் என அரசியல்வாதிகள் நினைத்துக் கொண்டிருந்தால் அதனை மனதிலிருந்து அகற்றிக் கொள்ளுங்கள்.
ලබන මාසයේ 21 වෙනිදායින් පසු අපි නිර්මාණය කරන ජනතාව ජනාධිපති නියෝජනය කරන
அரசாங்கத்தை உருவாக்கிய பின்னர் முதலாவது அர்ப்பணிப்பை அரசியல் தலைவர்களே மேற்கொள்ள வேண்டும்.
හිතාගෙන ඉන්නවා නම් ඒ ආණ්ඩුව තුළ ලැබෙන තනතුරු මහා සුවිශේෂී රටේ නායකයා.
அதனை மேற்கொள்ள நாம் தயார்.
අපි මේ දේ කරන්නට සූදානම්.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் இரண்டு கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் இடையிலான சந்திப்பொன்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம் மற்றும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசாமி ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்தனர். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருக்கக்கூடிய கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் எமது கட்சிகளை சந்திக்க வேண்டும் என்று தனிப்பட்ட ரீதியிலும் ஒட்டுமொத்தமாகவும் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று இன்று அவருடைய காரியாலயத்தில் தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழ் மக்கள் விடுதலை கழகம் ஆகியவர் நாங்கள் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் நாங்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்தோம். தமிழ் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், எங்களுடைய நீண்டகால அரசியல் பிரச்சனைகள், புரையோடி போன விடயங்கள் என்பவற்றை அவரிடம் கலந்தாறியிருந்தோம். குறிப்பாக பொது வேட்பாளரை களமிறக்கியதனுடைய தாத்பரியம், அதனுடைய பின்னணி என்ன என்பதை மிக தெளிவாக அவருக்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் தான் எப்பொழுதும் பிரதம மந்திரியாகவோ ஜனாதிபதியாகவோ வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காதபடியினாலே தமிழர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களை கையாளுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்றும், அந்த சந்தர்ப்பத்தை வழங்குமிடத்து தான் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தான் பெற்றுத் தருவேன் என்றும் அவர் உறுதிமொழி அளித்துள்ளார். இந்த விடயங்களை நாங்கள் எங்களுடைய பொது கட்டமைப்பு உறுப்பினர்களோடு இந்த செய்திகளை நாங்கள் எடுத்துச் சென்று கலந்துரையாடி மீண்டும் எங்களுடைய பேச்சுக்கள் ஜனாதிபதி வேட்பாளரோடு எதிர்காலத்திலும் தொடரும்.
ஜனாதிபதி வேட்பாளரை சந்தித்த பின்னர் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் கலந்துரையாடுவீர்களா?
අපි සහාය දෙනවද නැද්ද? අපි පොදු
நாம் பொது வேட்பாளரை முன்னிறுத்தியுள்ளோம். எமது பிரச்சனைகள் தொடர்பில் நாம் அவர்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம். தமிழ் மக்களுக்கு அவர்கள் வழங்கும் தீர்வு என்ன, எவ்வாறு அவர்கள் அதனை வழங்கப் போகிறார்கள் என்பதனை அவர்கள் எங்களுக்கு தெளிவூட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எமது பொது வேட்பாளர்களுக்கு கிடைக்கும் வாக்குகளை கொண்டு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
විසඳන්න ක්‍රමසා විදිය තමයි අපි හොයන්න ඉන්නේ.
Sri Lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து அமைச்சர் ரமேஷ் பத்திரனவை செயலாளராக கொண்ட கூட்டணியை உருவாக்கவுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
ඔව්, අපි බලාපොරොත්තු වෙනවා ශ්‍රී ලංකා පොදු ජන
பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பான்மையான உறுப்பினர்களை கொண்டு கூட்டணி ஒன்றை உருவாக்க நாம் எதிர்பார்க்கின்றோம். கூட்டணியின் செயற்பாடுகளை எதிர்வரும் சில நாட்களில் நாம் ஆரம்பிக்கவுள்ளோம். இந்த நாட்களில் நாம் கலந்துரையாடல்களை முன்னெடுத்தோம். அதிகாரிகள் குழு தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம். இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன.
නායකයා වෙන්නේ කවුද?
ඉදිරි දිනයකදී එම පණිවිඩය ලැබෙයි.
எதிர்வரும் நாட்களில் அதற்கான பதில் கிடைக்கும். ஆனால் கூட்டணியின் செயலாளராக ரமேஷ் பத்திரனவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும்.
මට නිශ්චිත වශයෙන්ම කියන්න පුළුවන් සන්ධානයේ ලේකම්වරයා වශයෙන් රමේෂ් පතිරණ අමාත්‍යතුමාගේ නම අපි යෝජනා කරලා තිබෙනවා.
අගමැතිවරයා සන්ධානයේ නායකයා වෙනවා කියලා තියෙනවා.
එහෙම කතාවකුත් තිබෙනවා. මේ පොතේ හැම පිටුවක්ම තිබෙනවා.
அப்படியும் சிலர் கூறுகின்றனர். புத்தகத்தின் எல்லா பக்கங்களையும் கூற முடியாது.
මේ පොතේ හැම පිටුවක්ම එක දිගට කියන්න බෑ.
ஒவ்வொரு பக்கங்கள் தொடர்பிலும் எதிர்வரும் நாட்களில் அறிந்து கொள்ள முடியும்.
පිටුවෙන් පිටුව ඉදිරියේදී දැනගන්න ලැබෙයි.
நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள், அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சின் கடமைகளை ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
நீதி அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி நீதி சிறைச்சாலைகள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்தார். கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ச நீதி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கே அவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
டயலாக் ஹோம் ப்ராட்பேண்ட் ஒரு முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே. ரமேஷ் தம்பி, முழு வீட்டுக்கும் 699 ரூபாய் வைஃபை ரீலோட் ஒன்னு போடுங்களேன்.
செய்திகள் தொடர்கின்றன. மின் கட்டணம் குறைக்கப்பட்டமைக்கு அமைவாக நீர் கட்டணத்தை 5.94 வீதத்தினால் குறைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
சமுர்த்தி பயனாளிகள் மற்றும் நகர்ப்புற தோட்ட வீடுகள் தவிர்ந்த வீடுகளுக்கு 7 வீதத்தினால் நீர் கட்டணம் குறைக்கப்பட உள்ளது. அரச மருத்துவமனைகளுக்கு 4.5 வீதத்தினாலும் பாடசாலைகள் மற்றும் வணக்க ஸ்தலங்களுக்கு 6.3 வீதத்தினாலும் கட்டண குறைப்பு மேற்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டது.